ராஜகுமார் சொல்கிறது ரொம்ப ஹைலைட்டான காமெடி இதுதான். என்ன நம்பி தேவயானி இருக்கா, தேவயானி நம்பி நான் இல்லைன்னு சொல்கிறது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு காமெடி இதாக எடுத்துக்கிறதா சீரியஸ் எனக்கு தெரியல. நிறைய லாஸு, வேறு வழியில் அந்த கடனெல்லாம் அடிக்க வேண்டிய சூழ்நிலை தேவயானி மேலே தான் தலைமையில் உழுது. அவங்களுக்கு பட ஹீரோயின் வாய்ப்பும் கம்மியாக வருது. தேவயானி அவங்களுடைய முழு உழைப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி தான் கடனை பூரா அடைச்சாங்க. ரஜினி கமல்லாம் ஒரு சிறந்த நடிகர்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சிறந்த நடிகர் சரத்குமார் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இதுவே எந்த பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேயே பெஸ்ட் டைரக்டர் லிஸ்ட்டில் வெற்றிமாறன் இருக்கார் சார். அவரு படத்தை வந்து பார்க்க முடியல, வயலன்ஸ் அதிகமாக இருக்குது, ரத்த கிளீர் இருக்குது, 10 நிமிஷம் உட்காந்து பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன படம் கொடுத்தீங்க நான் கேட்குறேன். அவர் கலாய்க்கிறதுக்கு ஃபோனை போட்டு பேசியிருக்கார் சந்தானம். இவர் சீரியஸாக சந்தானம் நடிக்கிறதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லி இவர் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி பொட்டு பொட்டி வச்சுட்டு சந்தானத்தை போய் பார்க்க போயிட்டார்.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகை தேவயானி மிகப்பெரிய உச்ச நடிகையாக இருந்தப்போ காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் தேவயானி மேடம் கூட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. பல பேருக்கு பயங்கரமான ஷாக்கு. சரி ஓகே, அப்படி யாரை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு பார்க்கும்போதோ அவர் இப்போ கொடுக்குற இன்டர்வியூலாம் கேட்கும்போது நம்மளுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே யாருக்குமே நடிக்க தெரிலன்றாரு, யாருக்கும் டைரக்ஷன் பண்ண தெரிலன்றாரு. எப்படி இவரை செலக்ட் பண்ணாங்க தேவயானி? தேவயானியை நம்பி நான் இல்லை, அவங்க தான் என்னை நம்பி இருக்கிறாங்களாம் சொல்கிறாரே சார். நீங்கள் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிஜமாவே என்னதான் சார் நடந்தது?
ராஜகுமார் சொல்கிறது ரொம்ப ஹைலைட்டான காமெடி இதுதான். என்ன நம்பி தேவயானி இருக்கா, தேவயானி நம்பி நான் இல்லைன்னு சொல்கிறது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு காமெடி இதாக எடுத்துக்கிறதா சீரியஸ் எனக்கு தெரியல. பட் தேவயானி வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப அருமையான ஒரு பொண்ணுங்க. நான் வந்து என்னம்மா கண்ணுன்னு ஒரு படம் வந்து ட்ராவல் பண்ண கூட என்னுடைய மிகப்பெரிய நண்பர் சக்தி சிதம்பரம் டைரக்ட் பண்ணது. சத்யராஜ், ரஞ்சித், தேவயானி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட், லவ் மேட்ருக்குள்ளே போகும். சத்யராஜ் நடிப்பு பட்டையை கிளப்பியிருப்பார் என்னம்மா கண்ணில். படம் சூப்பர் ஹிட் படம். 22 நாள் உருவான படம் சார் அது. ஏக்தம் பண்ணுது. தேவயானி கதையை கேட்டுட்டு, ஏன்னா தேவயானி சுற்றி தான் கதையை உருவாகிருக்கும். அப்போ தேவயானி வந்து ரொம்ப பீக்கில் இருக்காங்க, உங்களுக்கு டேட்ஸே கிடையாது. இந்த கதையை சொன்ன உடனேயே பல்காக 20 நாள் டேட்ஸ் கொடுத்தாங்க. 22 நாளில் படத்தை முடிச்சார் சக்தி சிதம்பரம். பிரமாதமான படம், சூப்பர் ஹிட் படம். அந்த படத்தில் எனக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம் இருந்து ரொம்ப அருமையான ஒரு நடிகை, நல்ல பொண்ணுன்னு சொல்லலாம். யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க, பிடிச்சதுன்னா ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனாக பேசக்கூடியவங்க. அவ்வளோ ஒரு டோன் சார் அவங்க. நம்ம மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய அந்த டோன் நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா, அப்படி ஒரு மாதிரி மின்னுவாங்கன்ட்டு. அந்த டோன் மாதிரி தான் தேவயானியுடைய கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கின் டோன் அப்படி இருக்கும். உள்ள அந்த நரம்புல போகிற பிளட்டெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அவ்வளோ கியூட், அவ்வளோ அழகு, சிறந்த நடிகை அவங்க. நிறைய படங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. காதல் கோட்டையெல்லாம் அவங்களுடைய சினிமா கேரியர் திருப்பி போட்ட படம் காதல் கோட்டை. நிறைய படங்கள் எடுத்துகிட்டே இப்போ அழகிலாம் பார்த்தீங்கன்னா தங்கர் பச்சாலாம் பிரமாதமான ரோல் பண்ணியிருப்பாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அவர் ஒரு படம் வந்து மலையாளத்தில் சூப்பர் ஹிட்டான ஒரு படம் தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு, காமெடியில் ஒருத்தர் கலக்கியிருப்பார். அந்த கேரக்டருக்கு டைரக்டர் வந்து அந்த தேவயானியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த நடிகர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேவயானிலாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், அவங்கெல்லாம் அந்த கேரக்டர் பண்ண முடியாது, ஏன் கூட நடிக்க முடியாதுங்கிறது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வேற ஒரு ஹீரோயினை போடுங்கன்றாங்க. காரணம் கேட்டால் அந்த இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்த ஒரு பீரியடுங்கிறதா அப்புறம் தகவல் வருது. இதை கேட்ட டைரக்டர் ஒரே வார்த்தை சொன்னார், சார் நான் உங்களை ஹீரோ கமிட் பண்ணிட்டேன், நீங்கள் வந்தால் நடிச்சுட்டு நீங்கள் போங்க, இங்கே நான் டைரக்டர், இந்த ஸ்கிரிப்டுக்கு நான் தான் டிசைட் பண்ணணும் ஹீரோயின் யாருங்கிறத, நீங்கள் சொல்லக்கூடாது சார், நீங்கள் முடிவு பண்ணீங்கன்ட்டு போயிட்டார். ஏன்னா படம் மலையாளத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் படம், தமிழில் உருவாகுது, தமிழ்லேயே பாக்ஸ் ஆஃபீஸ் இருந்த படம். அப்புறம் தேவயானி தான் நடித்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு மிரண்டு போனாங்க. அவரே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் அதுக்கு பிறகு வந்தது. ஒரு டாப் கேரளில் ரொம்ப உச்சத்தில் வந்துட்டு இருக்காங்க. அப்போது எல்லாத்தையுமே அது ஒரு ஆக்சிடென்ட் விபத்துன்னு ஒன்று வந்து நடக்கும் பார்த்தீங்களா, அப்படிதான் தேவயானி அவர்கள் நடந்ததுன்னு நினைக்கிறேன் நான். அப்போது டைரக்டர் நம்ம விக்ரமன் சார் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார். சூரியவம்சம்லாம் பண்ணி தேவயானிக்காகவே ஓடின படங்கள் சூரியவம்சம். சரத்குமார் நல்லா பண்ணியிருப்பார், பட் சூரிய அந்த கேரக்டர் பியூட்டிஃபுல் கேரக்டர். அதில் வந்து நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டராக நம்ம ராஜகுமார்னு உள்ளே வர்றார். விக்ரம்கிட்ட அசிஸ்டண்டாக சேர்றார்.
அதில் நடிச்சிருப்பார்ல ஒரு சீன் கூட காமெடியா
ஒரு சீன் வந்திருப்பார். அவர் 5-6 படம் பண்ணியிருக்காரு, காமெடி தான். இதில் குடும்பம் ஒரு ஹீரோ வேற பண்ணுறாரு பாருங்க. சரி அப்புறம் பேசுவோம். அதில் வந்து இந்த விக்ரமனோட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றார். சேரும்போது பார்த்தோம்னா கொஞ்சம் துரு துரு துருன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பார், காமெடி கலந்து ஒரு மாதிரி பண்ணிட்டே இருப்பார். பட் நல்ல ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொன்ன பவர்ஃபுல்லாக ஓடிட்டே இருப்பார்னு வச்சுங்களேன். செட்லேயே ஓடிட்டு இருப்பார். அப்போது தேவயானி கூட வந்து கொஞ்சம் நெருங்கி இந்த பழக ஆரம்பிக்கிறார். தேவயானி பீக்கில் இருக்காங்க, டேட்ஸே கிடையாது. இன்னைக்கு திரிஷா நயன்தாரா இருக்கிற மாதிரி அன்னைக்கு ரொம்ப டாப்பில் இருந்தவங்க. அவங்க டேட்டுக்காக வெயிட் பண்ணி ஹீரோ நடித்த படங்கள் நிறையாவே இருக்குது உங்களுக்கு. அப்போது அது பண்ணிகிட்டு இருக்கும்போது தேவயானி கூட கொஞ்சம் நெருக்கத்தில் வந்து காஃபி சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம், அது வேணுமா இது வேணுமா ஷார்ட் ரேட்டுன்னு சொல்லி பல விஷயங்களை ஃப்ரீயாக பேசிட்டு இருப்பாங்க. இப்போ தேவயானி அம்மா வந்து கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆச்சுங்க. இவன் சம்மந்தம்லாம் வந்து வந்து பேசிட்டு போகிறான் இவன். விக்ரமன் கூப்பிட்டு, சார் அந்த பையனை சொல்லி வைங்க, சும்மா சம்மந்தம் இல்லாமல் ஷார்ட் ரெடின்னா நீங்கள் சொல்லி விடுங்க, நான் கூப்பிட்டு வர்றேன், அனுப்பிச்சி வைக்கிறேன். சம்மந்தம் இல்லாமல் வந்து டீ சாப்பிட்றியா, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட்றியான்னு கேட்டுருக்கேன். இதெல்லாம் தேவையான நாங்கள் சொல்கிறோம் சார், நீங்கள் கொடுத்தா பண்ணும்போது விக்ரமன் கூப்பிட்டு ராஜன் கொடுத்துட்டாரு. யோ ஷார்ட்னா மட்டும் கூப்பிட்டு வா, நீ என்ன சும்மா சும்மா பேசிட்டு அதெல்லாம் தப்பு அது அப்படின்னு சொல்லி ஸ்டூடியோ அந்த செட்லேயே வந்து ராஜகுமார் கடிச்சிக்கிட்டாங்க டைரக்டர்லாம். அப்போது இவர் என்ன சொன்னாலுமே இவர் போக்கில் தான் பண்ணிக்கிட்டே இருப்பார், திரும்பி திரும்பி வந்து. இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் தேவயானி அம்மாக்கெல்லாம் அவனுக்கு பிடிக்காது கொஞ்சம், ராஜகுமார் அப்போ இருந்து பிடிக்கல. இப்போ அப்படியே போயிட்டுருக்குது. டக்குன்னு பார்த்தோம்னா ஒரு படம் வாய்ப்பு வந்து இந்த ராஜகுமாரனுக்கு வருது, டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது.
டைரக்டரா வர்றாரு.
விக்ரமன் அசிஸ்டன்ட்டுங்கும் போது வந்து நிறைய நல்லா, நான் விக்ரம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற ஒரு டைரக்டர்.
ம், ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த அசிங்கம் ஒரு வல்கராட்டியே இருக்காது. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு டைரக்டர் வரானும் போது கதை கேட்டோன்னே கதை பிடிச்சிருக்கு. கதை ஒரு வித்தியாசமான கதையானா அந்த கதையை சொன்னோன்னே உடனே அவர் ஓகே இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அப்போது அதை ஹீரோ யாருங்கும் போது ஒன்று பார்த்திபன், ஒன்று அஜித். அஜித் ஒரு கேமியோ ரோலில் பண்ணியிருப்பார், பியூட்டிஃபுல் ரோல் அது. அப்போது இந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு யார் ஹீரோயினுங்கும் போது தேவயானியை போடலான்னு சொல்லி ராஜகுமார் லைக் பண்ணுறாரு. அப்போது தேவயானி அம்மா வந்து அவங்களாம் போட்டு, ஐயோ இவர் படத்துலலாம் போய் பண்ணிட்டுமா, இவர் ஏற்கனவே லூலு பண்ணிகிட்டு இருப்பார், ஒரு மாதிரி கரைச்சல் பண்ணிட்டு வேணான்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. அப்போது ராஜகுமாரன் வந்து கொஞ்சம் அது அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கும் போதெல்லாம் பண்ணதுங்கம்மா, இந்த கதை அருமையான கதைமா, நீங்கள் கேளுங்கும் போது அந்த கதையை சொல்கிறாரு. அப்போ தேவயானி அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குது, கதை பிடிக்குது. தேவயானி அவர்களுக்கும் கதை ரொம்ப அருமையாக பிடிச்சி ஓகே பண்ணுவோம் ராஜகுமாரன் அப்படின்ட்டாங்க. அப்போது டேட் கொடுக்குறாங்க. இந்த படம் உருவாகுது. சூப்பர் டூப்பர் ஹிட் படம் அது. தமிழரசனுடைய பெஸ்ட்டு பிக்சர்னு கூட அந்த படம் அவார்டு வந்துச்சு. நீ வருவாய் என்னன்னு ஒரு படம் ஒன்று, சூப்பர் ஸ்கிரிப்ட் அது. படம் வந்து ஹிட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து இன்னொரு படம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் தயாரிக்கிறாங்க. தயாரிக்கும் போது அந்த படம் வந்து இவர் இந்த டைரக்ஷனில். அப்போ ஹீரோயின் ஆகும்போது திரும்பி தேவயானி தான் ஹீரோயின்றாங்க.
விண்ணுக்கும் மண்ணுக்கும்ல
அங்கே தான் வந்து இடிக்குது. ஏன் ஃபஸ்ட்டு படத்துக்கு நீ போட்ட கதை ஓகே நல்லா இருந்தது, தேவயானி பண்ணாங்க, படம் சூப்பர் ஹிட்டு. ரெண்டாவது படத்தில் தேவயானியை பண்ணும்போது இல்லைம்மா இந்த கதையும் இவங்களே பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையாகவே தேவயானி பண்ணியிருப்பாங்க.
நடிகையாவே வர்றாங்க.
பேர் தேவயானின்னு வேறு இருக்கும் பேர். அப்போ தேவயானிக்கு ஜோடியாக யாரை பண்ணலாம் போது நடிகர் விக்ரம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க சரத்குமார் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணாங்க, நல்ல பவர்ஃபுல் ரோல் ஒன்று. ஸோ அந்த கதையை பார்த்தீங்கன்னா சொல்லும் போது ஒரு மாதிரி சொன்னார் ராஜகுமார். சொன்னால் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் கதை நல்லா இருந்தால் படமே பண்ணுவாங்க. இப்போ சொன்ன விதம் ஒன்று எப்பயுமே ஒரு டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை சொல்லுவாங்க, எடுக்கும் போது கொஞ்சம் மாறிடும். அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற டைரக்டர் கூட நிறைய ஒரு கதையை சொல்லி வேற ஒரு டைமில் கொண்டு போகிறாங்க. அன்றைக்கி சொன்ன கதையை ஒன்று பிடிச்சி போய் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஓகே பண்ணாங்க. எடுக்கும் போது வேற மாதிரி எடுத்தாங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே தேவயானி அவர்களோட வந்து லவ் அவருக்கு ரொம்ப டீப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது சரத்குமார்லாம் பார்க்கும்போது சீன்லாம் பார்த்தா தேவயானி மேலேயே சீனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, நம்மளை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு இருக்காரு. காலையில் வந்து சாயங்காலம் எடுக்க முடியாது ஷார்ட்டை. இப்போ நிறைய நாள் சரத்குமார்லாம் எந்திரிச்சு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. விக்ரம் கூட என்னப்பா நீ அப்படிங்கும்போது தேவயானி சார் பூரா ஷார்ட் எடுத்துகிட்டு எடுப்போம் சார்னா. அங்கே ஒரு ஹீரோ சரத்குமார் ரெண்டு ஹீரோ வச்சுக்கிட்டு தேவயானி மேலே ஷார்ட் பண்ணுவார், ஷார்ட் எடுத்துக்கிட்டு இருப்பார்.
அந்த படம் ஃபுல்லாவே தேவயானி நோக்கி தான் படமே நகரும்.
devayani பார்த்து டைட்டிலே பார்த்தீங்கன்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் டைட்டில் வச்சார். சும்மா சூப்பர் ஃபிலிம் தகவல் போகுது சார், அவர் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்மளெல்லாம் விட்டுட்டு தேவயானியை ஃபோக்கஸ் பண்ணிட்டே படம் பண்ணிகிட்டு இருக்காரு சார், எப்படி போகுதுன்னு தெரியலன்னா சூப்பர் குட் ஃபிலிம்ஸுக்கு தகவல் போயிடுச்சு. அவரெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, இல்லை சார் அவங்களுடைய சீன்ஸை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் சார் அது மாதிரி சமாளிச்சாருன்னு வச்சுங்களேன். அங்கே தான் என்னதுன்னா ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டு தேவயானிக்காகவே இவருடைய லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிச்சாக பண்ணுறதுக்கு ஒரு படத்தை எடுத்துட்டார். இது படம் வந்ததுக்கு பிறகு தான் தெரிய வருது. படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி சந்திச்சு, படம் ஓடலை. சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்லாம் சௌத்ரிலாம் பயங்கர டென்ஷன் ஆனார். ஏன்டா ஒரு படம் எடுத்து கொடுக்க சொன்னால் உன் காதல் சொல்கிறதுக்கா நான் படம் பண்ணணும்லாம் நிறைய வந்து பேசினாங்க. திட்டு நிறைய ராஜகுமாரன் வாங்கினார். சரத்குமார் விக்ரம்லாம் மிகப்பெரிய கோச்சிட்டாங்க, படம் ஃப்ளாப். ஆனால் என்ன உருவாச்சுன்னா அவருக்கு என்ன தோணுச்சோ அது நடந்தது.
தேவயானியை விரும்பினவங்களாம் நிறைய நடிகர்கள் விரும்பினாங்க சார். ஒரு ஹீரோயின்னா அவ்வளோ அழகு, குட், நல்ல பொண்ணு வேற அவங்க. அவர் விரும்பினவங்களாம் டாப் ஹீரோவெல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணாங்க. ஆனால் இவங்க எதுவுமே அந்த லவ்க்குள்ளே போய் போகலை.
இல்லை ஒரு ஹீரோ அவங்க அம்மாட்ட பொண்ணு கேட்க கூட போனாருலாம் சொன்னாங்களே.
பொண்ணு கேட்கலாம் போனாங்க, இவங்களுக்கு பிடிக்கல. இத்தனைக்கும் டாப் ஹீரோ, அவ்வளோ அழகாக இருப்பார் ஹீரோவும், பட் பேர் சொல்ல நான் விரும்பலை. இவங்களுக்கு என்னமோ தெரியல, வேணான்ட்டாங்க. கடைசியில் பார்க்க போனால் அந்த ராஜகுமாரன் லவ்வில் போய் லாக் ஆகிட்டு விழுந்துட்டாங்க. காம்பினேஷன் வந்து ஏதோ தெரியல பிடிச்ச, அதான் காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேவயானி போய் ராஜகுமார் லவ்வில் போய் விழுந்துட்டாங்க. இதுக்கு மிடில் வந்து பிரச்சனையெல்லாம் ரொம்ப முத்துது. தேவயானி அம்மா அவங்கெல்லாம் டென்ஷன் ஆகுங்க. உங்கள் தம்பி நகுல்லாம் பயங்கர எமோஷனல் ஆகுறாரு. உனக்கு பார்க்க போனால் 1008 மாப்பிள்ளை கியூவில் இருக்கான் செய்கிறான், உன்னோட அளவுக்கு பர்சனாலிட்டிங்க நீ பண்ணணும்னு மிகப்பெரிய எதிர்ப்பு. தேவயானி நீ படமே நீ பண்ண வேண்டாம்னு பயங்கர பீக்கில் இருக்காங்க சார். அவ்வளோ டாப் ஹீரோயின், நீ படமே பண்ண வேணாம், நீ வீட்டில் நீ சும்மா இருந்தா போகணும்னா அவங்க தேவயானி லாக் பண்ணிட்டாங்க. இப்போ தேவயானி அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை, தம்பி நகுலுக்கு இஷ்டம் இல்லை, யாருக்குமே இஷ்டம் இல்லை. ஆனால் இவங்க லவ் பேஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. தேவயானி ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க போல் இருக்கு ராஜகுமாரன், நான் உன்னை தான் லவ் பண்ணேன், உன்னை தான் மேரேஜ் பண்ணுவேன். வழியே இல்லை. ராஜகுமாரன் சந்திப்புகள் பிரேக் ஆகுது. ஒரு பீரியடு வேறு வழியே இல்லைன்னு நைட்டோட நைட்டாக பொட்டியை தூக்கிட்டு வீடு வந்து ஏறி சிவரியறது குதிச்சு நேராக ஓடி வந்து ராஜகுமார்கிட்ட போயிட்டு திருத்தணி முருகன் கோயில்னு நினைக்கிறேன், அங்கே கல்யாணம் பண்ணிட்டாங்க. இதற்கு பிறகு தான் ஷாக் பார்த்தா தேவயானை காணாம் காணாம் காணான்னு பார்த்தோம்னா தேவயானி ராஜகுமாரனோட போயிட்டாங்க. போயிட்டு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லை, வேறு ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க தம்பியும் சரி அம்மாவும் சரி ஒத்துக்கிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. பட் இன்ன வரைக்கும் நல்ல லைஃப் கரியர் நம்ம வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் ஆனால் டாப் உச்சத்தில் இருந்தவங்களுடைய அந்த கரியர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது.
தேவயானியோட கரியர்
அவங்களுக்கு கரியர் கொஞ்சம் இறங்குது. பெரிய லெவலில் படங்கள் பண்ண முடியல. இனிமேல் நீ உன் லைஃப்பை நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க. ராஜகுமாரோட போய் தேவயானி செட்டில் ஆகிட்டாங்க. 2 பசங்க வேறு இருக்குது. ஸோ லைஃப் இப்படி ஒரு மாதிரி இப்போ இது வரைக்கும் நல்ல ஃபேமிலி நல்லா தான் போயிட்டுருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ராஜகுமாரன் இப்போ அடிக்கிற சில லூட்டிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது சார் நமக்கு பார்க்கறது.
இப்போது விக்ரமன் கிட்ட நைட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி திட்டினாங்களான்னு தான் சொல்லுவாங்க. என்னப்பா நீனா இந்த மாதிரி உன்னுடைய அசிஸ்டன்ட் இந்த மாதிரிலாம் பண்ணுறாப்புல, தேவயானியை லவ் பண்ணுறான் அப்படின்னா அந்த பொண்ணு வேற பயங்கரமாக கலாட்டா பண்ணுதுன்னப்போ இவர் ராஜ்குமார் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சாதிச்சார்லாம் சொன்னாங்களே.
இல்லை அதான் சொல்கிறேன் இல்லையா, இவங்க அம்மாவுக்கு பிடிக்கவே கிடையாது சார். அந்த படத்தில் விண்ணுக்கு மண்ணுக்கு முன்ன ரொம்ப ஃபோக்கஸ் இல்லை நடித்த 2 ஹீரோவுமே வந்து சொல்லிட்டாங்க வேற, இது போகிற ரூட்டே சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாகி விக்ரமன் சாருக்கு ஃபோனை போட்டு, என்னங்க உங்கள் படத்தில் நடிக்க வச்சா அடுத்த படத்துக்கு ஒன்று பண்ண ஓகே, இந்த படத்தில் பார்க்க போனால் இவ்வளோ ப்ராப்ளம் வருது, உங்கள் அசிஸ்டன்ட் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லி நிறைய ஒன்பது தான் விக்ரமனும் கூப்பிட்டு திட்டியிருக்காரு.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுமா சொன்னால் மறுநாள் காலையில எழுந்து ஓட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை அதுதான் திட்டியிருக்காரு. இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் படம் தான் சார் பண்ணுனேன்னு சொல்லி அப்படி ஒரு விஷயத்த சொல்லி ஆஃப் பண்ணார். இந்த விஷயம்லாம் வெளியில் போயிடுச்சு அப்படின்னு தான் இனிமேல் வந்து தேவயானியோ வேற யாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோ, இல்லை இனிமேல் நமக்கு இந்த லவ் பிரேக் ஆகுமோன்னு முடிவு பண்ணி தான் அவங்க வந்து யார்ட்டுமே சொல்லாமலாம் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டு ராஜகுமாரனை கூப்பிட்டு போய் கோயிலில் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லை, வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. பட் இன்ன வரைக்குமே லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமேல் ராஜகுமார் உடனே அந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு காதலுடன் சொல்லி ஒரு படம் முரளி தேவயானி ஆமாம் பண்ணாங்க.
சொந்தமா பண்றாங்க.
அதில் தேவயானி ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க. சரி நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், ராஜகுமாரனுக்கு வேறு படங்கள் எதுவுமே வரலன்னு சொல்லி சொந்த கடன் நிறையா வாங்கி அந்த படம் பண்ணாங்க. படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகல. ஆனால் சிறந்த கதைன்னு சொல்ல குடும்ப படம்னு சொல்லி அதுக்கு ஒரு விருது வாங்கினார் ராஜகுமாரன் வாங்கினார். படம் போகல, நிறைய லாஸு, வேறு வழியில் இந்த கடன்லாம் அடைக்க வேண்டிய சூழ்நிலை தேவயானி மேலே தான் தலைமையில் உழுது. அவங்களுக்கு பட ஹீரோயின் வாய்ப்பும் கம்மியாக வருது, அப்படி குறையுது. வேறு வழி இல்லை, இன்ட்ரெஸ்ட் கட்டணும், பணம் வாங்குற இடத்துல கொடுக்கணும், நம்ம கௌரவத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு இதில் தன்னோட நம்ம விரும்பி கல்யாணம் பண்ண ராஜகுமாரன் பேர் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப படாத பாடுபட்டு அப்புறம் டிவி சீரியலுக்குள்ளெல்லாம் நடிக்க போகிறாங்க, கிடைச்ச கேரக்டர் ஆக்ட் பண்ண போகிறாங்க. சம்பாதிக்கிற பணம் எல்லாமே வட்டி கட்டுறதுக்கும் அந்த கடன் அடைக்கிறதுக்குமே சரியாக போகுது. ராஜகுமாரன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் டைரக்ஷன் வாய்ப்புகள்லாம் பெருசாக வரல. விண்ணுக்கும் மண்ணுக்குமே நீ சூப்பர் குட் ஃபிலிம்ஸே நீ கமுத்து விட்ட, உனக்கு எந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் இந்த படம் எதுவும் பண்ணலை. பெரிய நடிகராக வரும்னு நினச்சார், அதுவும் அவரால் ஒன்றும் பண்ண முடியலைங்கும் போது தேவயானி அவர்களுடைய அவங்களுடைய முழு உழைப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி தான் கடனை பூரா அடைச்சாங்க, செஞ்சாங்க.
அப்புறம் எப்படி ஒரு ஹீரோவா போட்டு எடுத்தாங்களே சார்.
திரும்பி அதுதான் இவர் தான் தேவையில்லாம இந்த ஆசை, திரும்பி நான் ஹீரோவை பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி திரும்பி எஸ் டைரக்டர்லாம் ஹீரோவை மாறுறாங்க, நம்மளும் ஹீரோவை பண்ணணும்னு சொல்லி தேவயானிக்கு திரும்பி ஒரு விஷ பரிச்சை மாதிரி கொடுத்து அவங்க முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
அப்ப சேரன் டைரக்டருங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு இவருக்கும் ஒரு ஆசை.
நகுல்லாம் பெரிய போராட்டம். ஏக்கா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு, திரும்பி ஒரு விஷ பிரச்சனையில் இறங்க வேணாம்னு சொல்லும்போது கேட்காம நான் பண்ணணும், ஹீரோவை பண்ணணும், நான் இந்த கதையே வேற மாதிரி இது அப்படின்னு சொல்லி தலைப்பை வந்து தேவயானி பேரில் சொல்கிறது மாதிரி திருமதி தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி தேவயானியை ஃபுல்லாக பிரெயின் வாஷ் பண்ணி திரும்பி சொந்த படம் எடுக்கிறாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா 100வது நாள் போஸ்டர் ஓட்டினாங்க. அது நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க. சரி அதுக்குள்ளே போக விரும்பலை நான். பட் இவர் வேற யாரும் ஹீரோ வச்சு பண்ணால் கூட பரவாயில்ல சார்.
அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட இருக்குது உள்ள. ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்துற மாதிரி.
அது விவேக் சொல்லுவார்ல, ஏண்டா ஆளே இல்லாத கிடையாது யாருக்குடா டீ யாத்திராவ அப்படின்னு.
அந்த 100வது நாள் விழா வேற ஒன்று எடுத்தாங்க. நீங்க அதை ஆடியோ லான்ச் எல்லாம் ஒரு பிரபல டிவி, ஒரு பிரபல பத்திரிகை நிறுவனமே அதை ட்ரோல் பண்ணி போட்டுருக்காங்க சார்.
எஸ் எஸ் ட்ரோல் பண்ணி போட்டாங்க. இல்லை விக்ரமன் வேற ஸ்டேஜில் கூப்பிட்டு உட்கார வச்சு ராஜகுமாரன் பேசுறதெல்லாம் கேட்டு உட்காரவே முடியாமல் பாதியிலே எந்திரிச்சு விக்ரமன் வரப்பான்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டார் அவர். ஸோ அங்கேயே ஒரு ஃபங்க்ஷனில் இவர் அடித்த லூட்டி காமெடி லூட்டம் பார்க்கும்போது எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிறனே தெரியல ராஜகுமாரனை. பட் நல்ல டைப், நல்ல கேரக்டர். பட் அவருக்குள்ள அப்படி நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் சார் அவர். இப்போ ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணி கதை எழுதி நிறைய பேர் கொடுக்கலாம், இப்படி ஒரு வழியில் போகலாம். அந்த திருமதி சொல்லணும், திருமதி தமிழ்னு எடுத்தாங்க, அந்த படம் சரியாக போகலை.
100வது நாள் மட்டும் போஸ்டரை ஒட்டி அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து பண்ணாங்க. தேவயானி வேற ஒன்றுமே சொல்ல முடியல, என்ன சொல்லுவோம், அவங்க சொன்ன அசிங்கமாக இருமேன்ட்டு அவங்களும் ஸ்டேஜில் போய் கலந்துட்டு அவங்க வேறு ஹீரோயின். இதை ஆக்சுவலாக பார்க்கணும்னா ராஜகுமாரன் பண்ணக்கூடிய 5 படம் தான் டைரக்ஷனில். 5 படத்துலையுமே ஹீரோயின் வந்து இவங்க தேவயானி தான் பண்ணியிருக்காங்க, வேறு எந்த ஹீரோயினுமே பண்ணலை. ஸோ அதனால் இவருடைய கேரியர் கொஞ்சம் அப்படி கீழே இறங்கிச்சு. தேவயானி இப்போவும் நல்ல ஒரு டிவி சீரியலோ படங்களில் கிடைச்ச ரோலில் கேரக்டர் பண்ணிவிட்டு நல்லா பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டில் தான் நல்லா ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இப்போ திடீர்னு பார்த்தோம்னா ராஜகுமாரன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது பார்த்தோம்னா அது ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது. எதுக்கு நம்மளை இனிமேல் சோசியல் மீடியாவில் வரணுங்கிறதுக்கு சொல்கிறாரான்னு தெரியல. ரஜினி கமல்லாம் ஒரு சிறந்த நடிகர்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச சிறந்த நடிகர் சரத்குமார் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இதுவே எந்த சரத்குமார் பெஸ்ட் ஆக்டர், நல்ல நடிகர் மறுப்பதற்கே இல்லை, அருமையான நடிகர், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை.
விக்ரம்க்கு நடிக்க தெரியாது.
பட் சொல்கிறது உண்மை. ஆனால் நீங்கள் வந்து இவங்கெல்லாம் சிறந்த நடிகரே இல்லை, அவரு தான் பெஸ்ட்டு சிறந்த நடிகர்னு சொல்கிறது வந்து எந்த அப்போது உங்களை நம்பி எந்த ப்ரொடியூசர் வந்து வாயா ஸ்கிரிப்டை கூட டைரக்ட் பண்ணி எப்படி சொல்லுவாங்க?
இவரோட பார்வை எந்த மாதிரி பார்வை அப்போ?
இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பெஸ்ட்டு நடிகர் சரத்குமார் மறுப்பதற்கு இல்லை. நீங்கள் கம்பேரிசன் யாரோட பண்ணுறீங்க? நீங்கள் அது பார்ப்பாங்க இல்லையா? இப்போ டைரக்டருக்கு என்னடா, ஒரு டைரக்டரு ஒரு கிரியேட்டிவிட்டி பல இதை வந்து அதாவது கேரக்டர் உருவாக்குறவர், அவர் இப்படி சொன்னால் எப்படி நம்புவாங்க?
வெற்றிமாறனுக்கு படம் பண்ண பார்க்க முடியல, 10 நிமிஷத்துக்கு மேல பார்க்க மாட்டேன்னாரு.
இது ஒரு விஷயத்தை வச்சு முடிக்கிறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேயே பெஸ்ட் டைரக்டர் லிஸ்ட்டில் வெற்றிமாறன் இருக்கார் சார். அவரு படத்தை வந்து பார்க்க முடியல, வயலன்ஸ் அதிகமாக இருக்குது, ரத்த கிளிர் இருக்குது, 10 நிமிஷத்தில் உட்காந்து பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன படம் கொடுத்தீங்க? நான் கேட்குறேன். நீ ஒரு என்ன பெஸ்ட் பிக்சர் நல்லா கொடுத்தீங்க, அதற்கு பிறகு என்ன கொடுத்தீங்க? ஒன்றுமே கொடுக்க பண்ணதே 5 படம், ஒரு படம் வந்து ஓகே, மீதி 4 படம் நேர் லாஸ் ஆக்கி விட்டீங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா தேவயானியை நான் தான் காப்பாற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வேறு கொடுக்குறாரு.
அதான் என்ன ஏதோ வித்துட்டு இருக்காரு சார்.
அதில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து சோப்பு, ஆயில், எண்ணெய்லாம் அது தயார் பண்ணி அதை பண்ணி அந்த தேவயானிகளுக்கு வேறு லெவலுக்கு கொண்டு வந்து வைக்க போகிறேங்கிற நல்ல விஷயம், நல்ல அந்த மனசு இருக்குது, அதெல்லாம் ஓகே. தன்னுடைய மனைவியை அவர் தான் வந்து வேற லெவலுக்கு கொண்டு போகணுங்கிற அந்த தாட்ஸ் எல்லாமே நல்லது, ஓகே, அதை மறுப்பதற்கு இல்லை. பட் அதை வந்து நீங்கள் சொல்லும் போது அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் அந்த வேலை தான் போய் நீங்கள் சொல்லணும்.
இவர் என்ன பண்ணாலும் அது தேவயானியை தானே சார் அட்டாக் ஆகும். அது உண்மைதான்.
கண்டிப்பாக வரும். இது எது பண்ணாலும் அவங்கள தான் போய் சேரும். இப்போ அதனால தான் எந்த விஷயத்த நீங்கள் பேசுகிறது தப்பு கிடையாது சார். பேசுகிற முறைகள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ரூட் இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே போங்க. தேவயானி நீ பண்ணிட்டு வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, சிரமப்பட்டு இன்ன வரைக்கும் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. நல்ல அருமையான ஒரு மேடம் அவங்க, தேவயானி மேடம். அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது அவங்கள. அருமையான பேசுகிறதே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை மாதிரி பேசுவாங்க, அவ்வளோ க்யூட், நல்ல பேபி வாய்ஸ் மாதிரி இருக்கும், க்யூட், ரொம்ப இன்னசென்ட்டு.
பேபி வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
அதனால தான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணாங்க. விவரமான இருந்திருந்தேன்னா வேறு யாரோ கிளம்பிட்டு போயிருப்பாங்கல்ல. சொல்லிட்டா லவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாங்க. பட் நீங்கள் என்னென்னா அவங்களுக்கு ஒரு பேக் போனாக இருந்து, ஒரு பில்லராக இருந்து அவங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக நிறைய விஷயங்கள் பண்ணி நீங்கள் டைரக்ஷனுக்கு ஒரு நல்ல கதையை ரெடி பண்ணி இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள், கதை இல்லாமல் நிறைய பேர் நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. நீங்கள் கதையை நல்லா உருவாக்குறவர் தான். நீங்கள் நல்ல கதையில் உருவாக்கி நீங்கள் கதையை கூட நீங்கள் ரைட்ஸ் கொடுக்கலாம் நிறைய பேருக்கு. ஸ்கிரிப்ட் மட்டும் ராஜகுமாரன் போட்டு டைரக்ஷன் வாய்ப்பு வரலையோ செய்யலையோ நீங்கள் ஸ்கிரிப்ட் மட்டும் கொடுக்கலாம் நிறையா. நீங்கள் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து வாழ்கிறதுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. ஒரு டெக்னீஷியனுக்கு ஏஜ் கிடையாது, ஒரு ஆக்டர்ஸுக்கு தான் ஏஜ் இருக்குது, டெக்னீஷியன் கிடையாது. டைரக்ஷன் பண்ண முடியும், ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் டிஸ்கஷன் இவ்வளோ விஷயங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வெற்றிமாறன் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா 10 டைரக்டர்ஸ் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. 10 பேருமே ஒரு 5-6 படம் பண்ண டைரக்டர்ஸ் அவங்க டிஸ்கஷனில் இருக்கிறவங்க. நெல்சன் கூட இருக்காங்க, எல்லாரும் கூட இருக்காங்க, லோகேஷ் கூட இருக்காங்க. அதனால் வந்து தவறு கிடையாது. டைரக்ஷன் வாய்ப்பு கிடைச்சா பண்ணலாம், இல்லை ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணலாம். பட் தேவயானி அவர்களுக்கு ஒரு பேக் போன ஒரு பில்லராக இருந்து அழகான ஒரு ஃபேமிலி, நல்ல நீட்டான ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. பட் இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன காமெடிகள் பண்ணாமல் கொள்ளாமல் போனால் பெட்ரு. ஏன்னா சந்தானம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை பேனரை பார்த்துட்டு என்னையா இப்படிலாம் ஒருத்தர் போட்டு தெலுங்கு ஹீரோ மாதிரி காஸ்டியூமை போட்டுக்கிட்டு வச்சுட்டு ஒரு பேனர் வச்சுருக்கான்னு சொல்லும் போது தான் சந்தானம் உடனே கூப்பிட்டு இப்படி ஒருத்தர் பேனர் வச்சிருக்க உடனே கூப்பிடுன்னு சொல்லி ராஜகுமாரனுக்கு ஃபோன் அடித்து பேசிட்டு அவர் கலாய்க்கிறதுக்கு ஃபோனை போட்டு பேசியிருக்கார் சந்தானம். இவர் சீரியஸாக சந்தானம் அடிக்கிறதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லி இவர் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி பொட்டு பொட்டி வச்சுட்டு சந்தானத்தை போய் பார்க்க போயிட்டாரு. ஸோ ராஜகுமாரன் வந்ததுக்கு அப்புறமேல் சந்தானம் வந்து இவருக்கு நம்ம யூஸ்வலாக எல்லாத்தையும் கலைக்கிற மாதிரி கலைக்கணும்னா இவர் பொட்டி பொடிக்கார நடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது இவரை வழியே இல்லாமல் சரி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தான் வல்லவனுக்கு புல்லு ஆயுதம்னு ஒரு படம் பண்ணும். படம் நல்லா இருக்குது, காமெடி கலந்தது, சந்தானத்துக்கு நல்ல பேர் வாங்கிட்டது. அதில் ஒரு காமெடி சீன் ஒன்று பண்ணி ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைலாக அவங்க போட்டு போட்டு விட்டுட்டு அவருக்கு ஏற்ற மாதிரி காமெடி கொடுத்தாரு. அந்த காமெடியிலும் கொஞ்சம் கலைக்கிறவர் ராஜகுமாரன் கலைக்கிறவர். சொல்லப்போனால் ஹீரோ இல்லாமல் காமெடினா போனால் கூட நல்லா பண்ணியிருக்கலாம் அவர்.
ஆனா
ஸோ அதுவும் இல்லை இதுவும் இல்லாமல்
அவரை பவர் ஸ்டார் மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு
இல்லை இருக்கட்டும் சார், அவரும் நல்லா தானே சார் பண்ணார் அந்த படத்தில். அதனால் யார் நடித்தா நடிப்பு தானே. நீங்கள் நடிக்கணும்னு வந்துட்டீங்கன்னா ஒரு காமெடினா காமெடியில் வந்து ஜெயிக்கலாமே.
தேவயானி எல்லாருமே திட்டினாங்கன்னு சொன்னாங்க. அது கட்சியில
இல்லை ஆமாம், அவங்களுக்கு வந்து ஏன் இப்படி போய் தேவையில்லாமல் பேரை உங்களுக்குன்னு இமேஜ் இருக்குது, இவர் இப்படிலாம் போய் பண்ணிட்டு பண்ணுற போது அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு. ஏன்னா ஒரு அதுதான் தேவையான தான் சொல்கிறேன், ஃபோனை போட்டு கேட்டு டிஸ்டர்ப் ஆச்சு அவங்களுக்கு.
தேவயானி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்களாமே, என்னங்க
அப்புறம் தான் சொல்லி ஒன்றும் நடிக்கலன்னா டைரக்ஷன் டெக்னிக்கல் பண்ண மாதிரி இருப்பா நீங்கள் அப்படின்னு தேவயானி சொல்லி, நீங்கள் ஒரு டைரக்டர் இமேஜ் இருக்குது, ஸோ பண்ண ஒரு ஹீரோவாக பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுட்டு இந்த டெக்னீஷியன் லெவல்லே நீங்கள் போகலாம். அவர் சில ஆர்வ கோளாறுலேருந்து இப்போ இந்த பேசுனதெல்லாம் அவ்வளோ பெரிய நடிகரே நடிகர் கிடையாதுன்னு சொல்லும் போது என்ன பண்ண முடியும் அவரை போய் நீங்கள் அப்படி இப்படி எதை நோக்கி அவருடைய இப்போ ஸ்பீச்சு அந்த இது போகுதுன்னு தெரியல நமக்கு. அதை சரி பிஸ்னஸில் போயிருக்கிறதா சொல்கிறாரு, ஓகே வாழ்த்துக்கள் சொல்லுவோம், அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகட்டும்.
தெரியல சார், இப்போ
தேவயானி அவர்களுக்கு நீங்கள் வந்து அளவு ஒரு பில்லராக நீங்கள் இருந்து அவருடைய அந்த அந்த ஃபிலிம் கேரியரில் ஒரு பெஸ்ட்டாக இருங்கன்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது நான்?
தெரியல. அவரு இந்த மாதிரி அந்த லூஸ் டாக்லாம் விடாம அவர் இருந்தாருனா தான் அவருடைய கரியருக்கு நல்லா இருக்கும். அது தேவயானியோட கரியரு பாதிக்காம இருக்கும். இப்போ பண்ற பிஸ்னஸும் போகும். இப்போ எல்லாரையும் திட்டி முடிச்சுட்டு இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணாருன்னா அந்த பிஸ்னஸ்க்கு எப்படி ஆதரவு கிடைக்கும்?
கண்டிப்பாக சார்.
அது நம்ம ஒரு வந்து இது பண்ணி பேசலை, புரியுதுங்களா? நீங்கள் இதை மாதிரி என்ன மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்கிறத வந்து அவர்கிட்ட சொல்கிறோம் நம்ம.
ஏன்னா இப்போது இண்டஸ்ட்ரியில் நிறைய விஷயங்கள் அப்டேட் நிறைய இருந்துட்டு இருக்கு. இந்த கரண்ட்டாக போகும்போது நம்ம ராஜகுமாரன் தேவயானி மட்டும் எடுத்து பேசணும் நெசசிட்டி இல்லை. ஸோ இருந்தாலும் அவங்க நல்ல ஒரு ஆக்ட்ரஸ்ஸு, நல்ல பொண்ணு, டேலண்டானவங்க, ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிற போது இப்படி இந்த லூஸ் டாக் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தான் கஷ்டமாக இருந்தது. அதற்காக பேச வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு நமக்கு எல்லாருக்குமே. பட் இருந்தாலும் நல்ல டைரக்டர்.
நாளைக்கே அவங்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு இண்டஸ்ட்ரியில் போய் ஜெயிக்கணும்னு சொல்கிறாருல்ல. அப்படி இருக்கும்போது இப்போவே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாம் இவ்வளோ அடிச்சிட்டாருன்னா நாளைக்கு அவங்க பசங்களுக்கு மட்டும் எப்படி வாய்ப்பு வரும்? அதை அவர் புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக எந்த ஹீரோ வாய்ப்பு தருவாங்க? திரும்பி நாளைக்கு நம்மளையும் தான் அடிப்பான்னு சொல்லிட்டு ஆஃப் ஆவாங்க இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம், ஏன்னா ஒரு டைரக்ட் இமேஜ் இருக்குது அவருக்கு, அவருக்குன்னு இமேஜ் இருக்குது. தேவயானியை கூட அவங்களையும் பார்க்கணும்ல. அவங்க இன்னமும் நடிச்சிட்டு இருக்காங்க, நிறைய கேரக்டர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பசங்க இருக்காங்க. நாளைக்கு மீம்ஸில் போய் லாக் ஆகிட்டு என்னப்பா உன்னை இப்படி ட்ரோல் பண்ணுறாங்கப்பான்னு பசங்க கேட்கக்கூடாது செய்கிறது. அதனால் எதுவாக இருந்தாலும் பேசும்போது சிந்திச்சு கொஞ்சம் யோசித்து பேசிட்டு அவங்களோட கேரியருக்கு ஒரு வழிகாட்டியாக இருங்கன்னு சொல்ல விரும்பலாம் நான்.
நன்றி சார்.
நன்றி சார்.